அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் மாசி பௌர்ணமியையொட்டி வரக்கூடிய சோடச கலை நேரம் என்ன, அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதத்துலேயும் அமாவாசை முடிந்து அதுக்கப்புறம் பௌர்ணமி முடிந்து அந்த பிரதமை ஆரம்பிக்குது இல்லையா, அந்த அமாவாசைக்கும் பிரதமைக்கும் இடையே உள்ள நேரம், அதை மாதிரி பௌர்ணமிக்கும் பிரதமைக்கும் இடையே உள்ள நேரத்தை தான் நம்ம சோடச கலை நேரம் அப்படின்னு சொல்லுவோம். திதிகள் வந்து பதினைந்து திதிகள் இருக்குதுங்க. அதை கலைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினாறாவது திதியாக தான் இந்த சோடச கலை அப்படிங்கிறது உருவாகி இருக்குது. அகத்தியர் தான் இதை நமக்கு அறிமுகப்படுத்தினார். இந்த சோடச கலை நேரம் எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சோடச கலை நேரத்தில் வெறும் ஒரு ஐந்து வினாடிகள், அது எந்த ஐந்து வினாடிகள்னு யாருக்குமே தெரியாது. அந்த ஐந்து வினாடிகள் நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வேண்டிட்டீங்கன்னா நிச்சயமாக நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு கிடைத்தே தீரும். எப்படி வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தம், அபிஜித் முகூர்த்தம், அப்புறம் அபிஜித் நட்சத்திர நேரம், மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னு தனித்தனி முகூர்த்தம் இருக்கின்றதோ, இது வந்து ஒவ்வொரு அமாவாசை பிறகும் ஒவ்வொரு பௌர்ணமி பிறகும் வரக்கூடியது. மொத்தமாக இது வந்து ரெண்டு மணி நேரம் அப்படிங்கிறது கணக்கு. எப்படி இந்த கணக்கு எடுப்பாங்கன்னா, பௌர்ணமி முடியக்கூடிய நேரம் நமக்கு தெரியும், அந்த திதி எப்போ முடியுதுன்னு தெரியும். அதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரம், பின்னாடி ஒரு மணி நேரம் கணக்கு எடுத்துப்பாங்க. அந்த வகையில் பார்த்தோம்னா நாளைக்கு பனிரெண்டு ஐம்பத்தி ஏழு மணி வரைக்கும் பௌர்ணமி திதியானது இது இருக்கிறது, மாசி பௌர்ணமி திதி இருக்கிறது. ஸோ அதனால் பதினொன்று ஐம்பத்தேழுலேருந்து ஒன்று ஐம்பத்தேழு வரை, ஸோ இந்த ரெண்டு மணி நேரம் சோடசக்கலை நேரம். இந்த ரெண்டு மணி நேரமும் வந்து நம்ம வேண்டிக்கிட்டே இருக்க முடியுமா, தியானம் பண்ணிக்கிட்டே இருக்க முடியுமா? நாங்கள் வேலைக்கு போகிறோம், நாங்கள் என்ன செய்யறது அப்படின்ட்டு சில பேர் கேட்பீங்க. நீங்கள் எந்த வேலை செய்தாலும் இப்போ நம்ம சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே நீங்கள் அதை செய்யலாங்க. ஏன்னா அந்த மந்திரம் நீங்கள் தனிப்பட்ட எனக்கு இது வேணும் அது வேணும்னு நீங்கள் தனித்தனியாக கேட்க வேண்டாம். அந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு அந்த நேரத்தில் இப்போ ரெண்டு மணி நேரம் இருக்குதுன்னா அதில் வந்து நீங்கள் ஒரு பத்து முறை உச்சரித்தால் கூட உங்களுக்கு வேண்டியது அந்த மந்திரத்தின் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும். வீட்டில் இருப்பவங்க அந்த நேரத்தில் தியானம் பண்ணலாம், மனதை ஒருமுகப்படுத்தலாம். இப்போ தீட்டு காலங்கள்லாம் இல்லை அப்படின்னா பெண்கள் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு நீங்கள் பிரார்த்தனை செய்வது அப்படிங்கிறது நல்லது. இல்லைன்னா கூட நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் வெளியிலே அமர்ந்து கூட உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி கீழே வந்து ஒரு தரை விரிப்பு போட்டு நீங்கள் வந்து இந்த நேரத்தை பயன்படுத்திக்கலாம். ஏன்னா பதினொன்று ஐம்பத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து அபிஜித் முகூர்த்த நேரமும் வருகிறது. ஒவ்வொரு நாளும் அபிஜித் முகூர்த்த நேரம் காலை பதினொன்று நாற்பத்தைந்துலேருந்து பன்னிரெண்டு பதினைந்து மணி வரை.
அந்த அரை மணி நேரம் வந்து அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாளைக்கு வெள்ளிக்கிழமை இந்த சோடசக்கலை நேரம் வருவது நமக்கெல்லாம் மிக மிக அற்புதமான ஒரு வாய்ப்பு. அதனால யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. இதுல என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மும்மூர்த்திகளோட அருளும் ஒன்று சேர்ந்து இந்த ஐந்து வினாடிகள் நமக்கு கிடைக்குமா. சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூணு பேரோட அருளும் நமக்கு அபரிமிதமாக கிடைக்கக்கூடியது தான் இந்த ஐந்து வினாடி. ஸோ நம்ம ஒருத்தவங்க கிட்ட வேண்டனாலே அவ்வளவு நம்ம கேட்டதெல்லாம் கிடைக்குது. ஸோ மூன்று பேரும் சேர்ந்து நாளை நமக்கு அவங்களுடைய அருளை தரவிருக்கிறார்கள். அதனால தான் இந்த காலத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க அப்படின்னு சொல்லப்படுது, முக்கியத்துவம் தரப்படுது. இப்போ நாளை நீங்க வந்து உங்களுடைய பூஜை அறையில ஏதாவது ஒரு சிறப்பான தீபம் நாளை ஏற்றி வச்சுக்கோங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால நீங்க நாளை காலையில உப்பு வாங்கினீங்கன்னா நீங்க உப்பு தீபம் ஏத்தலாம், அல்லது வந்து மருதாணி தீபம் ஏத்தலாம், அல்லது நெல்லிக்கனி தீபம் நான் ஏத்தட்டுமா அப்படின்னு ஏத்தலாம். அப்படி இல்லை நான் வெறும் நெய் தீபம் ரெண்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஏற்ற போறேன்னா அதுவும் ரொம்ப விசேஷமானது, நீங்க அதை மட்டும் ஏத்தலாம். மாதுளம்பழ தீபம் ஏத்தலாம். ஸோ உங்களுக்கு எது சௌகரியமோ, ஆனால் தீபம் நிச்சயமா ஏற்றி வச்சுக்கோங்க. அதை மாதிரி அகர்பத்தியோ சாம்பிராணி தூபமோ போட்டுக்கோங்க. அதன் பிறகு நீங்க வந்து உங்களுடைய மனதை ஒருமுகப்படுத்தி நீங்க உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி, வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி, வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி அப்படின்னு நீங்க அந்த ஒரு வரியை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். அதாவது எல்லாமே எனக்கு நினைச்சபடி நடக்கணும், சர்வமும் எனக்கு வசியமாகணும், சகலரும் எனக்கு வசியமாகணும். எந்த வேலைக்காவது நான் போனேன்னா எனக்கு தகுந்தபடி மற்றவங்களை அந்த சூழலை மாற்றக்கூடிய ஒரு சக்தியை நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்குறீங்க. அதுதான் அந்த ஒரு வரியோட அர்த்தம். ஸோ எல்லாருமே வந்து இதை நீங்க உச்சரிக்கலாங்க. இந்த மதம் அந்த மதம் அப்படின்லாம் எந்த பாகுபாடும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி அவங்க நினைத்தது அவங்க வசம் வரணும் அப்படின்னா இந்த வசி வசி சர்வமும் வசி சகலமும் வசி அப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை நாளை காலை பதினொன்னு ஐம்பத்தி ஏழுல இருந்து ஒன்று ஐம்பத்தி ஏழு முடிஞ்சவர்கள் உச்சரிங்க. இல்லைன்னா அந்த நேரத்துல உங்களால எத்தனை முறை உச்சரிக்க முடியுதோ உங்க வேலையை பார்த்துக்கிட்டே இந்த வரி மந்திரத்தை நீங்க தாராளமாக உச்சரிக்கலாம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை, பண பிரச்சனையா, அல்லது உறவுல சிக்கலா, தொழிலில் நஷ்டமா, அல்லது வேலை செய்யக்கூடிய இடத்துல பிரச்சனையா, திருமணம் நடக்க மாட்டேங்குதா, குழந்தை பேர் இல்லையா, இல்லை ஜாதகத்துல தோஷமா, நவகிரகங்களோட நிலை சரியில்லையா, இல்லை பிள்ளைகளோட நடவடிக்கை சரியில்லையா, அவங்களுடைய ஒழுக்கம் வந்து தவறாக இருக்குதா, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அல்லது இப்போ நிறைய பரீட்சை வரப்போகுது, அந்த பரீட்சையில் என் பையன் வந்து மெடிக்கல் சீட்டு வாங்கணும், இல்லை ஐஐடியில் சீட் வாங்கணும் அப்படின்ட்டு உங்களுடைய விருப்பமா, எதுவாக இருந்தாலும் சரி, நாளை இந்த இரண்டு மணி நேரத்தில் உங்களால் எவ்வளோ நேரம் பிரார்த்தனை பண்ண முடியுமோ அந்த நேரம் நீங்கள் தயவு செய்து பிரார்த்தனை செய்யுங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைத்தே தீருங்க. இந்த நேரத்தில், இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் வந்து கடன் வாங்குவது, அதை வந்து நீங்கள் செய்யாதீங்க. வெள்ளிக்கிழமை பொதுவாகவே கடன் வாங்கக்கூடாது. இருந்தாலும் அந்த சோடசக்கலை நேரத்தில் எக்காரணத்தை கொண்டும் கடன் வாங்காதீங்க. அதை மாதிரி மற்றவர்களிடம் கூச்சலிடுவது, சண்டை சச்சரவுகளில் ஈடுபடுவது, இந்த மாதிரி தொலைக்காட்சியில் அந்த சீரியல் பார்க்குறது. ஏன்னா இந்த நேரம் நீங்கள் வந்து உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தி உங்களுடைய தேவையை பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. மற்றபடி நீங்கள் வேற எதுவும் நெகட்டிவான விஷயங்களில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்தி கொள்ளாதீர்கள். அதை மாதிரி நம்ம கிட்ட இருந்து பணத்தை எடுத்து யார்கிட்டயாவது தரது, இப்போ ஏதோ ஒரு சிலிண்டர் வந்திருக்குது, இந்த க நேரத்தில் எதுவுமே நீங்கள் பணத்தை வந்து உங்களிடம் இருந்து போகிற மாதிரி எந்தவித நடவடிக்கையும் செய்யாதீர்கள். ஸோ இதை மாதிரியான விஷயங்களை மட்டும் நாளைக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மேலும் மேலும் முன்னேற்றம் அப்படிங்கிறது வரும். நீங்கள் ஈவன் ஒரு டம்ளர் தண்ணீரை கூட உங்கள் கையில் வச்சுட்டு இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். உச்சரித்து முடிந்த பிறகு நீங்கள் அந்த தண்ணீரை பருகவும் செய்யலாம். அது அவங்களோட விருப்பம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.